ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். எங்கும் எதிலும் எப்போதும் இறை நிலையை உணரக்கூடிய பேர் அறிவுதான் பிரம்மஞானம். இந்த பிரம்மஞானத்தை விளக்கி உலகிற்கு தந்தவர் சுக பிரம்ம மகரிஷி. ஆனா இந்த சுக மகரிஷிக்கே பிரம்மஞானத்தை பற்றி கற்றுக் கொடுத்தவர் யாருன்னா, நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச மிதிலையின் மன்னன் சீதையின் தந்தை ஜனகர் தான். என்னது ஜனகரா? அவர் ஒரு அரசராயிற்றே. அரசர்களுக்கு தான் முனிவர்கள் குருவாயிருப்பாங்க. இங்க எப்படி ஒரு முனிக்கு அரசர் குருவானார்? அதுவும் மகாபாரதத்தையே எழுதின வியாச முனியின் மகனான இந்த சுக பிரம்ம ரிஷிக்கு ஜனகர் எப்படி குருவானார்? அவருக்கு எப்படி இவ்வளவு அறிவு கிட்டியது என்பது குறித்தான சுவாரஸ்யமான ஒரு கதையைத்தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்க போறோம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. மிதிலையின் மன்னராம் ஜனகர் உண்மையிலேயே அக்காலத்தில் வாழ்ந்த மன்னர்களுள் மிகுந்த ஆளுமை திறம் கொண்ட அற்புதமான மனிதர். சீதையின் தந்தை, ஸ்ரீராமரின் மாமனார் என்றெல்லாம் பெருமைகளை அவர் பெற்றிருந்த போதும், வீரம், ஆட்சி, அதிகாரம் என அனைத்திலும் சிறந்தவராய் அவர் இருந்த போதும், நீண்ட நாட்களாய் எப்படியேனும் பிரம்ம ஞானத்தை முற்றும் பெற வேண்டும் எனும் தீராத வேட்கை அவருக்குள் இருந்தது. அதற்கென தினமும் தான் தன் உலகியல் கடமைகளையெல்லாம் முடித்துவிட்டு பண்டிதர்களுடனும் ஞானிகளுடனும் மணிக்கணக்கில் உபதேசம் பெறுவதை தனது பழக்கமாக கொண்டிருந்தார் ஜனகர். அப்படி ஒரு முறை ஜனக மாமன்னர் தன் அரண்மனை ஆஸ்தான பண்டிதருடன் சம்பாஷணையில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயம் ஒரு சாஸ்திர நூலிலே குதிரை ஏறும் ஒருவன் சேணத்தின் ஒரு துவட்டில் காலூன்றி மற்றொன்றில் கால் எடுத்து வைக்கும் நேரத்திற்குள் பிரம்ம ஞானம் பெற்றுவிடலாம் எனும் மகா வாக்கியம் ஒன்று இருந்தது. அதை கேட்டதும் ஜனகரால் சாதாரணமாய் அந்த வசனத்தை கடக்க முடியவில்லை. அவர் பண்டிதரிடம், என்ன பண்டிதரே, இந்த நூலில் இப்படி எழுதியிருக்கிறதே, சாஸ்திரங்கள் கூறுவது பொய்யாயிருக்க முடியாது. அப்படியென்றால் நான் ஒரு குதிரையை கொண்டு வரச் சொல்கிறேன். நேரடியாக இந்த வசனத்தின் உண்மைத்தன்மையை நாம் ஆராய்ந்து விடலாம். நான் குதிரையில் ஏறுகிறேன். அதற்குள் நீர் பிரம்ம ஞானத்தை எனக்கு கற்றுத்தர வேண்டும். என்ன பண்டிதரே, நீர் தயாரா என்று கேட்டார். அதை கேட்டு திணறிய பண்டிதரோ என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டே, இல்லை மன்னா, என்னால் அதை நிரூபிக்க முடியாது என்று மறுத்தார். உடனே ஜனகரோ, ஓ, அப்படியென்றால் இந்த சாஸ்திர நூலும் இந்த வசனமும் ஒன்று பொய்யாய் இருக்க வேண்டும் அல்லது மிகைப்படுத்தி கூறியிருக்க வேண்டும், அப்படித்தானே என்று கேட்டு பண்டிதருடன் வாதிக்க துவங்கினார். அதற்கு பண்டிதரோ, என்னால் நிரூபிக்க முடியாது என்றேனே தவிர இது பொய்யென்று என்னால் கூற முடியாது மன்னா, பெரியோரின் வாக்கு எப்படி பொய்யாய் இருக்க முடியும் என்று உத்தரம் கூறினார். ஆனால் ஜனக மன்னரோ அதிலும் திருப்தி அடையவில்லை. அந்த பண்டிதரை சிறையில் இட்டுவிட்டு கூடவே நாட்டில் உள்ள எல்லா அறிஞர்களையும் அழைத்து வரச் செய்து அவர்களிடம் சாஸ்திரத்தின் அந்த கூற்றை கூறி விளக்கம் கேட்க, இறுதியில் ஒவ்வொருவரிடமிருந்தும் அதற்கு பதில் கிடைக்காமல் போகவே அனைத்து பண்டிதர்களையும் சிறையில் இட்டார் ஜனகர். இதனால் நாடே துயரில் வீழ்ந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அதை வயதில் சிறியவரும் அறிவில் மூத்தவருமான அஷ்டவக்கிரர் எனும் 14 வயதே நிறைந்த முனி ஒருவர் கேள்வியுற்றார். இந்த முனிவருக்கு அஷ்டவக்கிரர் என பெயர் பெற ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அது யாதெனில், இந்த முனிவர் தாயின் கருவில் தோன்றும் போதே அவருக்கு வேதங்களும் சாஸ்திர அறிவியலும் போதிக்கப்பட்டிருந்ததாம். அப்படி அறிவு பெற்ற குழந்தையாய் இவர் தாயின் வயிற்றில் இருக்கும் சமயம் ஒரு நாள் வெளியே இவர் தந்தையானவர் தவறாக வேத மந்திரங்களை உச்சரித்தும் போதித்தும் கொண்டிருந்தாராம். அதை கேட்டு குழந்தையானது சகிக்க முடியாமல் தாயின் கருவில் அங்கும் இங்கும் நெளிந்து திருகி உள்ளிருந்து கொண்டே, ஓ தந்தையே, நீர் வேதங்களை சரியாய் கற்கவில்லை, உம் வாக்கியங்களில் பிழை இருக்கிறது, போய் முதலில் வேதங்களை கற்றுவாரும் என்று உரக்க கத்தியதாம். அது கேட்டு வெட்கி போன தந்தையோ அதை தன் குழந்தை என்றும் பாராமல், இப்படி அதிக பிரசங்கித்தனம் கொண்டு என்னை அவமானப்படுத்திய நீ எப்படி இப்போது கருவில் அஷ்ட கோணலாய் நெளிந்து திருங்கி இருக்கிறாயோ அப்படியே பிறக்க கடவாய் என சாபமிட்டாராம். அப்படியே குழந்தையும் குறுகி கை கால் முதுகு என 8 இடங்களில் கோணல் கொண்டு பிறந்ததாம். அதனால் இவருக்கு அஷ்டவக்கிரர் என பெயர் கிடைக்கப்பெற்றது என இவரின் பிறப்பு குறித்து புராணங்களிலே கதை ஒன்று உள்ளது. இப்படியாய் கருவிலே வேதம் மறை கற்று 12 வயதே நிரம்பி போயிருந்த இந்த அஷ்டவக்கிரரே, மன்னனின் சந்தேகத்தை நானே தீர்க்கிறேன், சிறைப்பட்டிருப்பவர்களை நானே விடுவிக்கிறேன் என்று கூறி விரும்பி தானாய் ஜனகரின் மிதிலை சென்றார். முதலில் நேராக மன்னனை சந்தித்த அஷ்டவக்கிரர், மன்னா, நான் உம் சந்தேகத்தை தீர்க்கிறேன், ஆனால் அதற்கு முன்னரே நீர் எனக்கு பரிசு தர வேண்டும். நான் பரிசாய் உம்மால் சிறைப்பட்டிருக்கும் பண்டிதர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டுகிறேன் என்றார். ஜனகருக்கோ அஷ்டவக்கிரரிடம் ஏற்கனவே ஒரு முன் அனுபவம் உண்டு. இதற்கு முன்பே ஒருமுறை தன் அவை புலவரான வந்தி என்பவரை இந்த முனிவர்தான் வாத போரில் தோற்கடித்திருந்தார். ஆகவே ஜனக மன்னரும் வக்கிரர் மேல் நம்பிக்கை கொண்டு நிச்சயம் இவரால் நமக்கு தீர்வுண்டு என்று நம்பி சிறையிலிட்ட அனைவரையும் முதலில் விடுவித்தார். ஜனகருக்கு அதற்கு மேலும் பொறுமையில்லை. அவர் அஷ்டவக்கிரரிடம் தன் கூற்றினை மேற்கோள் காட்டி, இனி குதிரையை கொண்டு வர சொல்லட்டுமா, பிரம்ம ஞானம் போதிக்கிறீரா என ஆவலுடன் கேட்க, அதற்கு அவரோ, அவசரம் வேண்டாம் மன்னா, முதலில் நமக்கு இப்போது தனிமை வேண்டும். தனிமையில்தான் நான் உம் சந்தேகத்தை தீர்க்க இயலும் என்றார். மன்னனும் பிரம்மஞானம் கிட்டினால் போதும் என்று அதற்கு சம்மதிக்கவே ஒரு பல்லக்கில் அஷ்டவக்கிரரும் அரசர் குதிரையிலுமாக சில வீரர்களுமாய் அரண்மனை விடுத்து அனைவரும் காட்டை நோக்கி புறப்பட்டனர். வனத்தை அடைந்ததும் அரசரிடம், உடன் வந்த பரிவாரங்கள் அனைத்தையும் திருப்பி அனுப்புங்கள், நாம் இருவரும் மட்டும் தனித்திருக்கலாம் என்றார் முனிவர். மன்னரும் உடனே பிரம்மஞானம் கிடைக்கப் போகும் ஆசையில் தன் படை வீரர்கள் அனைவரையும் அரண்மனை செல்லுமாறு கட்டளையிட்டுவிட்டு தான் தன் குதிரையின் சேணத்தில் ஒரு காலும் தரையில் மறு காலுமாய் தயாராக நின்றுவிட்டு, இன்னும் தாமதிக்க வேண்டாம் முனிவரே, சீக்கிரம் விளக்கம் அளியுங்கள், என்னை கொண்டே அதை நிரூபியுங்கள் என்றார். அஷ்டவக்கிரரும் அமைதியுடன், அரசே, நீங்கள் அறிய விரும்பும் இந்த உண்மையானது ஒரு குருவினால் ஒரு சீடனுக்கு அருளப்பட வேண்டியது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே முதலில் என்னை உம் குருவாய் நீர் ஏற்றுக்கொள்கிறீரா என கேட்டார். அதற்கு அரசரும், அப்படியே முனியே, இனி நீரே என் குரு, நானே உங்கள் உண்மையான சீடனாவேன் என்றார். மறுபடியும் வக்கிரரோ, சரி, அப்படியென்றால் ஒரு சீடன் என்பவன் தன்னையும் தன் உடைமைகளையும் குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று விதி ஒன்று உண்டல்லவா, அதையும் நீர் ஏற்றுக்கொள்கிறீரா என கேட்க, ஜனகரும் அப்படியே முனியே, நானும் அதை அறிவேன், என்னையும் முழுதாய் உமக்கு அர்ப்பணிக்கிறேன் என்றார். உடனே அஷ்டவக்கிரரோ, ஆக அது உண்மை என்றால் நான் வரும் வரை இப்போது நிற்பது போல் அப்படியே இருப்பாயாக என்று சொல்லிவிட்டு மறுகணமே அவ்விடத்திலிருந்து மறைந்து போனார். திடுக்கிட்ட ஜனகரும் ஸ்தம்பித்து போய் மரம் போல் அசையாமல் நின்றார். காரணம், அதுவே குருவின் கட்டளை. அப்படியே நேரம் கடந்தது, சூரியன் மறைந்தது. இருந்தும் அந்த இடத்திலேயே முனிவருக்கென தன்னை அர்ப்பணித்தபடியே நின்றார் ஜனகர். இரவும் வந்தது, இருந்தும் ஜனகர் அசையவில்லை. ஆனால் அதே சமயம் அரண்மனையிலே மன்னர் நீண்ட நேரமாகியும் திரும்பி வராததால் கவலை கொண்ட அமைச்சர்களும் அரண்மனை பணியாளர்களும் காட்டுக்குள் சென்று ஜனகரை தேட ஆரம்பித்தனர். ஆனால் அங்கோ அவர்கள் அவரை விட்டு சென்ற இடத்திலேயே மன்னரானவர் மரம் போல் நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டனர். அருகில் வந்த அவர்கள் மன்னரை வணங்கி நின்று, மன்னா, உமக்கு என்னவாயிற்று, ஏன் இப்படி நிற்கிறீர்கள் என பல கேள்விகளையும் கேட்டனர். ஆனால் ஜனகரோ ஏதும் பேசவில்லை. காரணம், அவர் தன்னை முழுமையாய் குருவிற்கு அர்ப்பணித்திருந்தார். அதனால் அவர் உடல் மீது அவருக்கு உரிமையில்லை. இந்த கால்களும் கைகளும் என்னுடையதல்ல, இந்த கண் காது மூக்கு நாக்கு எதுவுமே என்னுடையதல்ல, ஏன் இந்த ராஜ்யம் கூட என்னுடையதல்ல.
குருவின் கட்டளைப்படி அவர் வரும் வரை நாம் அசையக்கூடாது என்பதை முழுமையாய் ஏற்று நின்றார் ஜனகர். அது தெரியாத பணியாளர்களோ வேதனையுடன், மன்னருக்கு என்னவோ ஆயிற்று, இந்த அஷ்டவக்கிரர் தான் மன்னருடன் இருந்தார், அவர்தான் ஏதோ சூனியம் வைத்துவிட்டார் என்றெல்லாம் கூறிவிட்டு மன்னரை அந்த கோலத்திலேயே பல்லக்கில் ஏற்றி வைத்து அரண்மனை தூக்கி வந்து படுக்கையில் கிடத்தினர். இருந்தும் மன்னர் அசையவில்லை. இரவு கழிந்தது, மறுநாளும் விடிந்தது. ஆனால் அப்போதும் ஜனக மன்னர் மாறவில்லை, அப்படியே கிடந்தார். இதனால் கொந்தளித்து போன அமைச்சர்கள், இந்த அஷ்டவக்கிரர் ஒரு மாயாவி போலும், அவராலேயே மன்னனுக்கு இந்நிலை, முதலில் அவரை பிடித்து சிறையில் அடையுங்கள் என கட்டளையிட்டு நாடு முழுக்க படை வீரர்களை அனுப்பி அந்த முனியை தேடத் துவங்கினர். மாலையும் கழிந்தது. இரவில்தான் அஷ்டவக்கிரர் கண்டுபிடிக்கப்பட்டார். வீரர்கள் அவரை கைது செய்து அரசவை கூட்டி வந்தனர். மந்திரிக்கோ கோபம் தலைக்கேறியது. இருந்தாலும் காரியம் கெட்டுவிடக்கூடாது என அதை கட்டுப்படுத்திவிட்டு முனிவரிடம், மன்னரை மீண்டும் சுய நினைவுள்ளவராய் ஆக்க வேண்டும், உங்களால் தான் அரசர் இப்படி ஆகி போனார், அப்படி காட்டில் என்னதான் நிகழ்ந்தது என்பதை தாங்களே விளக்க வேண்டும் என்றார் பணிவாக. அதை கேட்டு சிரித்து கொண்டே அஷ்டவக்கிரர் மெதுவாக மன்னனின் அருகில் சென்று ஜனகா என கூப்பிட, அடுத்த நொடி அவர் எழுந்து குருவே என்று கூறி வணங்கி நின்றார். அரண்மனை மக்களோ அது கண்டு அதிர்ந்து போய் நின்றனர். வக்கிரரோ, ஜனகா, நான் தான் உன்னை இப்படி ஆக்கிவிட்டேன், என்னால் தான் இதெல்லாம் என்று இவர்கள் சொல்கிறார்களே, இது உண்மையா, நீயே சொல் என கூற, அதற்கு மன்னரோ, யாரது, யார் குருவே உம்மேல் இப்படி வீண் பழி சுமத்தியது என்று வெகுண்டெழுந்தார். ஜனகரின் அந்த கோபத்தைக் கண்டு அவையே நடுங்கி போனது. உடனே அஷ்டவக்கிரர் அவரை சமாதானம் செய்து சபையை நோக்கி, அனைவரும் சற்று வெளியேறுங்கள், நான் மீண்டும் மன்னருடன் தனியாக பேச வேண்டும் என்றார். என்னது, தனியாகவா? மீண்டும் இந்த மந்திரவாதி முனி ஏதேனும் மன்னனை செய்து விடுவாரோ என்று தயங்கினார். இருந்தும் மன்னரின் கட்டளை அல்லவா என்று கூறி அனைவரையும் கூட்டி வெளியேறினார். பின் முனிவர் ஜனகரிடம், சீடனே, பிரம்மஞானம் என்பது நன்கு பக்குவம் பெற்றவர்களுக்கே உபதேசிக்க உகந்தது. அந்த பக்குவம் உனக்கு இருக்கிறதா என்பதை சோதிக்கவே உனக்கு இந்த பரீட்சை, நீ வென்றுவிட்டாய். பிரம்மஞானம் என்பது வேதங்களும் உபநிடதங்களும் படிப்பதால் கிட்டும் அறிவல்ல, அது தனக்குள் இருக்கும் ஆத்மத்தை தெய்வீகத்தோடு ஒன்றிணைப்பதாகும். தன்னை அடக்கும் சுயம் உணர்ந்தாலேயே போதும், ஒருவன் பிரம்மத்தை அடையலாம். அதை உணர்த்தவே உனக்கு இந்த சோதனை. என் வாழ்வில் இன்றே என் தீட்சைக்கு தகுதியான ஒரு சீடனை பெற்றேன். இன்று இரவு நான் உனக்கு பிரம்ம ஞானத்தை போதிக்கிறேன் என்று கூறி அன்று இரவு முழுதும் ஜனகரும் அஷ்டவக்கிரரும் பிரம்ம ஞானம் குறித்து மாறி மாறி உரையாடினர். அவர்களின் அந்த உரையாடல்களே அஷ்டவக்கிர கீதை ஆகும். அந்த கீதை உபதேசத்தை பெற்ற ஜனகர் அன்று முதல் மகா பிரம்மஞானியாகிவிட்டார். முக்தி பெறுவது, பற்றற்ற தன்மை, சுய அறிவு என அவர்கள் இருவரும் கேள்விகளும் பதில்களுமாய் சந்தேகங்களும் விளக்கங்களுமாய் உரையாடினர். அந்த இரவு அவருக்கு ஒரு சில நொடிகள் போல கழிந்தது. இரவு முடிந்து விடியல் ஆகி அறையின் கதவு திறக்கப்பட்டதும் முதன் முதலாய் மந்திரிகளும் மற்றவர்களும் மன்னன் இப்போது நன்றாக இருக்கிறார்களா என ஆவலுடன் உள்ளே சென்றார்கள். அங்கு ஜனகரோ ஞானம் பெற்று முழு முகப்பொலிவுடன் இருந்தார். அப்போது அஷ்டவக்கிரர், என்ன ஜனகா, குதிரை சேணத்தில் கால்களை போடும் குறுகிய நேரத்தில் பிரம்ம ஞானம் பெறுவதில் உமக்கு இன்னும் ஏதேனும் சந்தேகம் இருக்கிறதா? வேண்டுமென்றால் குதிரையை கொண்டு வரச் சொல்கிறாயா என கேட்க, ஜனகரோ மனம் நிறைந்த நன்றியுடனும் பக்தியுடனும், இப்போது எந்தவித சந்தேகமும் எனக்கில்லை. வேத நூல்களில் கூறப்பட்டது உண்மையே. ஞானம் பெற ஒரு நொடியே போதும். அதை நேற்று இரவில் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன் என்று மீண்டும் அஷ்டவக்கிரருக்கு நன்றியை தெரிவித்தார். இப்படியாய் ஜனகருக்கு அஷ்டவக்கிரர் அளித்த போதனையான இந்த அஷ்டவக்கிர கீதை உணர்தலின் உச்ச நிலையை பற்றி போதிக்கிறது. அதாவது ஜனக மன்னர் தன் உடல், மனம், செல்வம் என அனைத்தையும் குருவிடம் ஒப்படைத்து தன் சுயத்தில் லயித்து அதை உணர்ந்து சமாதி நிலை சென்றார். அதுபோல ஒருவன் தன்னிலை மறந்து உண்மை நிலை பெற்று அகத்துள் தன்னை உறுதிப்படுத்துவதே பிரம்மஞானம் என போதிக்கிறது. அஷ்டவக்கிர கீதை மொத்தம் 20 அத்தியாயங்களை கொண்ட கீதை. உலகில் உள்ள கீதைகளிலே மிகவும் சிறியது இது. சிக்கனமான மொழி அமைப்பும் ஆழமான உண்மைகளும் நிறைந்தது இந்த அஷ்டவக்கிர கீதை. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் கூட தன் வாழ்வில் இந்த கீதைக்கு மிக உயரிய இடம் கொடுத்திருக்கிறார்கள். நேரம் கிடைத்தால் அதை படியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், வாழ்வில் கடைபிடியுங்கள். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல ஜனக மன்னரின் குருவான அஷ்டவக்கிரர் பத்தியும் அவரின் போதனையாம் அஷ்டவக்கிர கீதை குறித்தும் கேட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.